ஜோடியாக நடிக்கிறவங்க லவ் பண்ணி ரியல் லைஃப்லேயும் ஜோடியாகிறது புதுசு கிடையாது. ஸோ அந்த வரிசையில் இவங்களும் ரொம்பவே ஜாலியான ஒரு லைஃப்பை வந்து லீட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சித்து வந்து ராஜா ராணி சீரியலில் கமிட் ஆயிட்டாங்க. அண்ட் Shreya வந்து ரஜினி சீரியலில் கமிட் ஆகி ரொம்பவே சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க. Then after long back பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஜீ தமிழில் இவங்க மறுபடியும் ரெண்டு பேரும் ஜோடியாக நடிக்கிற சீரியல் ரீசன்ட் டேஸில் அதுவும் ப்ரைம் டைமில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. இந்த சீரியலோட ப்ரொமோ ஷூட் எல்லாமே முடிஞ்சதுங்களாமா. ஸோ அப்கமிங் டேஸில் இந்த சீரியலோட ப்ரொமோவை ரொம்பவே சீக்கிரம் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. sidhu Shreya இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக நடிக்கிற சீரியலே வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். மறுபடியும் இவங்களோட காம்போல புது சீரியல் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து வேண்டாம்னா சொல்ல போகிறோம், ரொம்பவே சூப்பராக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களோட காம்போல புதுசாக வர சீரியலுக்கு இவங்களோட ஆடியன்ஸ் எல்லாம் ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சீரியலோட அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.